வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மறுபடியும் எங்களுடைய கிறிஸ்தவ இரத்த உறவுகளுக்கு இனிய நத்தார் பண்டிகை வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இது மூன்றாவது வீடியோ. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஆறு அல்லது ஏழு வீடியோ வரும். கிளைமேக்ஸ் கூடிக்கொண்டே போகும். உங்களுக்கும் ஒரு சில பொழுதுபோக்குகள் பார்க்கலாம். மிக தெளிவாகவும் தமிழில் சொல்கிறேன். முக்கியமாக நல்லவர்கள் யாரும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். முதலாவது விடயம் <clears throat> தெளிவாக சொல்லுகிறேன், நல்லவர்கள் யாரும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இது தமிழரசு கட்சி, சுமந்திரன், ஸ்ரீதரன் போன்ற போன்றவர்களினுடைய காவாலிகளினுடைய குரல் பதிவுகள். ஆகவே நல்லவர்கள் யாரும் பார்க்க வேண்டாம். ரெண்டாவது, இந்த வீடியோவை தயவு செய்து பெண்கள் யாரும் பார்க்க வேண்டாம். பெண்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு பிழையான தோற்றப்பாடு இந்த வீடியோக்களிலிருந்து வரலாம். ஆகவே இது அரசியல், இது ஊத்தவா ஊத்தை அரசியல், தான் சாக்கடை அரசியல் என்று சொல்வார்கள். நாங்கள் சுத்தம் செய்ய வந்த எங்களுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியை காணவில்லை என்பதால் நான் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். நீதிபதி வந்தா பிறகு நீதிபதி அவற்றை சுத்தம் செய்வார். ஆகவே அரும பொறுமையாக இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணுங்கள், பெண்கள் பார்க்க வேண்டாம். <clears throat> மூன்றாவது விஷயம், குழந்தைகள் யாராவது இந்த ஃபோன் இருந்தால் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். தயவு செய்து அவர்களிடம் சொல்லுங்க, குழந்தைகள் இந்த வார்த்தை பிரிவுகளை பார்க்க வேண்டாம். இது வந்து யாழ்ப்பாணத்தின் படுகேவலமான ஒரு சில தாய் தந்தைக்கு பிறந்த கேவலமானவர்கள் மட்டும்தான் இப்படியான வார்த்தைகளை பாவித்து கதைப்பார்கள். கொத்துரொடி அடிப்பன் என்று சொன்னதுக்கே என்னை பேசினவர்கள் இவற்றுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? ராமநாதன் அர்ச்சுனா வந்து அவருடைய கதைக்கிற விதங்கள் பிழை, வார்த்தைகள் பிழை என்று சொல்லி அட்வைஸ் பண்ணுகின்ற பெருங்குடி மக்கள் இவர்கள் தான். இந்த முக புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா என்றால் ராமநாதன் அர்ச்சுனாவை அட்வைஸ் பண்ணுகின்ற பெருங்குடி மக்கள், குடியாளர்கள், அந்த பிரதேசத்தின் மூத்த தலைவர்கள், முக்கியமாக கிளிநொச்சி போன்ற இனி வாழ்க்கையிலே அபிவிருத்தி அடையாதென்று நினைக்கின்ற ஒரு மாவட்டங்களினுடைய பிரதிநிதிகளாகி இருக்கிற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய தமிழரசு கட்சியினுடைய மூன்றாவது நபருடைய, மொத்தம் ஆறு பேர், மூன்றாவது நபருடைய தொலைபேசி உரையாடல்களைத்தான் நான் இவ்விடத்தில் தெளிவாக உங்களுக்கு பதிவிடப் போகிறேன். படுகவலமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய அடியாட்கள் என்றால் அவர்களை நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு காவலிகளாக நினைக்கலாம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய தமிழ் இனத்தை அழித்து கொண்டிருக்கின்ற எங்களோட எங்களுடைய தமிழ் அரசு கட்சி என்று சொல்லுகின்ற தமிழ் இனத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்வது அழிவை தந்து கொண்டிருக்கிற தேசிய தலைவர் மறைந்த போது அரசியலை இவர்களிடம் கொடுத்து விட்டு போனார்களாம். அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட அவருடைய சைக்கிள் கட்சிக்காரர் சொல்லுவார்கள், தேசிய தலைவர் தமிழ் மக்களுடைய அரசியலை தங்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார் என்று. அவர்கள் செய்வது இந்த போராடி உயிரிழந்த எங்களுடைய இரத்த உறவுகளை அங்கங்கே கொண்டாடுவதும், அங்கங்கே கொண்டாடுகின்ற போது அந்த அதில் வருகின்ற வருவாயை வைத்து பிழைப்பதும், காலங்காலமாக போராடி இழந்த போராடி மறைந்த எங்களுடைய தேசத்தின் தெய்வங்களை பா பாவிப்பது. நான் இன்று வரைக்கும் என்னுடைய பேரிலே என்னுடைய கட்சியிலே எந்த மாவீரர் இல்லங்களும் அமைத்து அதிலே பகடை காட்டியதில்லை. நான் சிங்கள மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன், தமிழிலே, சிங்களத்திலே, ஆங்கிலத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், தேசிய தலைவர் எங்களுடைய இனத்தினுடைய கடவுள் என்று. ஆகவே அப்படியான அரசியலை செய்யாமல் தனியே தமிழ் மக்களை தையிட்டு விகாரையை உடைப்போம், தையிட்டு விகாரையை சிதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் செய்கின்ற இந்த அரசியல் நான் நினைக்கிறேன் இன்னும் பல நாட்களுக்கு இல்லை. இப்பவே மிக தெளிவாக தெரியும் ஸ்ரீதரன் போன்றவர்களுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களுக்கும் அவர்களுடைய அடிவருடிகளுக்கும் மிக தெளிவாக தெரியும் தங்களுடைய அரசியலுக்கு கனகாலம் இல்லை என்பது. ஆகவே நான் என்னுடைய இந்த அரசியலை கையில் எடுத்தது கொண்டதுக்குரிய முக்கியமான காரணம் அதுதான். இவர்களுடைய அடியாட்கள் என்று சொல்லுகின்ற லகீந்தன் என்று சொல்லப்படுகிறவர், அவருடைய படங்களோடு தான் நான் இந்த பதிவை இடுகிறேன். அவர் முதன் முதல் நின்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடையும் எங்களுடைய மான் கட்சி மணிவண்ணனுடையும் தான் இவர் முதன் முதலாக நின்ற படங்களும் என்னிடம் வந்திருக்கிறது. இப்போது தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் என்று நினைக்கிறேன், அவருடைய படங்களும் பயிரக்க பயிரப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்களுடைய இப்போ என்னை சொல்லுவார்கள் என்னென்றால், சபை நாகரிகம் தெரிந்து கதைக்க தெரியாதவன் ராமநாதன் அர்ச்சுனா என்று இந்த தமிழில் தெளிவாக சொல்லுகிறேன். நாதாரிகள் என்று நான் நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் நான் ஒரு வைத்தியராக வேலை செய்ய இயலாது, அதை விளங்கிக் கொள்ளுங்கள் இனியாவது. ஆகவே இந்த வீடியோவை சற்று பாருங்கள். இதை பார்த்த அப்புறம் உங்களுக்கு விளங்கும் இவர்களுடைய மொழி வளம், இவர்களுடைய எண்ணம், இவர்கள் தமிழ் தேசியத்துக்கு செய்கின்ற காலத்தால் செய்கின்ற அழிவுகள் எல்லாவற்றுக்குமே இந்த வீடியோக்கள் சான்று. ஆகவே இந்த வீடியோவை கடந்து விட்டு வாருங்கள், பார்த்து விட்டு வாருங்கள். மிகுதியை நாங்கள் பார்ப்போம், கதைப்போம்.
Sir good evening.
Hello,
Archuna sir இல்லையா
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
Sir? Good evening.
வணக்கம் டாக்டர் அர்ச்சுனா கேட்குறேன், சொல்லுங்க.
ஓ என்னடா சார், நான் உங்களோட ஃபேன்.
ஓ ஃபேன் தானே முதலும் எடுத்த நீங்கள் ஃபேன், சொல்லுங்க.
இல்லை, நான் ஃபேன் எடுக்கல, உங்களுக்கு காய்க்கு எடுக்க உங்களுக்கு
ஆ ஆ சரி சொல்லுங்க ராசா, என்ன பிரச்சனை?
என்னண்டா உங்களோட விஷயம் எல்லாம் சரி. இப்ப நீங்கள் ஒரு உண்மையிலேயே நீங்கள் தான் இப்ப ஒரு
உங்களோட பேர் என்ன ராசா?
என் பேர் சிவன் ஐந்தன்.
ஆ லைன் தானா, ரைட் ஓகே சொல்லுங்க ராசா.
என்னண்டா அண்ணா, நான் அண்ணா சொல்றது தப்பனை கூடாது, ஒரு உரிமை சொல்றேன், தப்பு இல்லை தானே?
Hello
hello
hello hello.
ஓ சொல்லுங்க ராசா, சொல்லுங்க.
அப்ப என்னண்டா சார், இப்ப என்னண்டா இப்ப நீங்கள் சில விஷயங்கள்ல கதை கேட்கல சார், கொஞ்சம் உங்களோட குவாலிட்டியை பார்க்கணும்.
சரி சரி, அது எங்களுக்கு படிப்பிக்க தேவையில்லை. நீங்கள் நீங்க ஓ லெவல் ஓ லெவல் தெரியாது, பரவாயில்ல, எங்களுக்கு படிப்பே தேவை.
நான் ஓல விழும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
அடுத்த அடுத்த விஷயத்த சொல்லுங்க நீங்க.
நான் உங்களை படிப்பிக்க எடுக்கிறேன், நான் உங்களுக்கு கதைக்க எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, கதை கண்டக்டர் நாயோட எல்லாம் கதைக்கிறதுக்கு எனக்கு தேவையில்லை. நீங்க எடுத்த விஷயத்த சொல்லுங்க.
எனக்கு அந்த நான் இந்த கன்னட நாயோட கதை கூட விருப்பம் இருக்காது உங்களை எடுத்து நான்
ரைட், ரெண்டாவது நம்பரை சேவ் பண்றேன், எல்லாம் ரெக்கார்ட் ஆக கதைங்க. ஓடாதங்கடாப்பா போலீஸ் தேடைக்கு.
என்ன சார், நான் கன்னட நாயோட கதைக்க விருப்பம் எனக்கு.
ஓ இல்ல, இப்ப வெளியில காய்ச்சி நாளைக்கு சேர்ந்து கோர்ட்ல நின்று வந்து செஞ்சுறது மன்னிப்பு கேட்கறது
என்ன சார் நீங்க வரியில எல்லாம் நீங்க வரியிலேயே போய் போறீங்க சார். நான் என்ன சார் சார் குடிக்க ஒன்று தனிமையான உரிமை, நான் குடிக்க என்ன விருப்பம்.
அது குடிக்க தெரியாது ராசா. நாளை போலீஸ்காரன் தேடுங்க தெரியுமா? தேடுங்க சொல்லுங்க.
ஆஹ் பொழுதுக்கு அந்த அவங்க தெரியும். நாங்கள் அப்படி இல்லை. என்னண்டா நான் எனக்கு என்ன ஆசைன்னு இந்த கன்னட நாயோட கதை கொண்ட ஆசை எனக்கு.
ஆமாம் வையுங்க ராசா, போன நம்பர் சேவ் பண்ணிக்க, நீங்க கதைச்சு ரெக்கார்ட் பண்ணிக்க, வையுங்க வா.
அதான் உங்க நீ ரெக்கார்டை வச்சு போய் புறம் புடுங்க, ஒன்னும் புடுங்க எங்களுக்கு
ஓகே ஓகே ஓகே,
தெரியும். நீ ரெண்டு இந்த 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 விரட்டை கொண்டே வந்து சும்மா அங்கே கன்னட பரதி கொடுங்கோ.
சரி ராசா.
நான் நான் உங்க நீர் படிக்க நீர் நீர் படிச்ச டாக்டர்ண்டா உங்களோட விஷயம் அது சரியா.
ஆ சரி அப்போ ஓகே ஓகே
நாங்கள் ரெண்டும் சார் புண்டையில தானே.
நானும் படிச்சேன்.
நீர் நீர் ஜெப்டான்ல படிச்சு போட்டு
இன்றைக்கு பல்ல புடிங்கி கொண்டு இருக்க வேணாம். பல்ல
நீர் சும
ஆமாம்
புடிங்கி கொண்டு இல்லாட்டி புண்டியாண்டி
சுமந்திரன் ஐயா எல்லா அடிக்கும் நீர் பல்லு பிடுங்க நீர்.
ஓகே.
ஆ காட்டுங்க, ஓ காட்டுங்க,
ஆ காடுங்க ஓ காடுங்க இருப்பீங்க.
அதான் கதைங்க, நீங்க நல்லா கதைக்கணும்.
ஆ காட்டுங்க ஒருக்கா,
படிச்ச ரங்கம் வரை கதைக்கத்தானே வேணும்.
உங்களுக்கு இன்னும் குடிங்க குடிக்கலையே, நீங்க குடிக்கல இன்னும்
ஆ காட்டுங்க ஒருக்கா பல்ல பாப்போம்.
இப்ப என்ன போலீஸ்காரன் தேடுவான் வீடு வழியா வந்து, அப்பதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஒரு புண்டை ஓகேலா.
பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட
ஓகே,
நீர் நீர் யாரு கம்ப்ளைண்ட் பண்ண?
போய் சொல்லு. ஏன்டா பக்கத்து வீட்டுக்காரன்.
கட் பண்ணி கட் பண்ணி வருது. வடிவா கதைங்க.
நான் நான் இடக்குதான் நான் எவ்வளவு ஆயிப்பேன்.
ஆஹா, எங்க ஓடி ஓடி போறியோ தெரியலடா, அதான் பிரச்சனை.
நாங்கள் உங்களை நாங்கள் உங்களை ஒரு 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 புது மனுஷனை பார்த்து நாங்கள் ஒரு டாக்டர் வந்துட்டார்.
ஆமாம் தம்பி, இப்ப இந்த ஆடலாடும் வெறும் ரங்க விட்டு இப்ப இந்த அடுத்து மன்னிப்பு கேட்கணும், அதுக்கு காசு வேணும், அது பிறகு மனுஷனார கூட்டி கொண்டு வந்து பிள்ளை ஊட்டி எல்லாம் இருக்கு, பெயில் வேணுமென்று கேட்கணும், அதுகளுக்கு காசு வேணும்.
இல்ல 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 வரிய வரிய என்ன டாக்டர்? எனக்கு ஒரு புண்டையம் இல்ல, எனக்கு ஒரு புண்டையம் ஒரு புண்டையம் இல்ல.
இல்ல இல்ல வீட்டுக்காரன் தான் பிறந்தது.
ஓமோ அம்மாட்ட ஹால்டண்டிங் முறையில இருக்கிறாங்க, உங்க அம்மாட்ட ஹால்டண்டிங் முறையில.
ஓ எந்த அப்பா ஒழுங்காதான் என்ன வெத்துவார். உன்ன மாதிரி பத்து பழைய பறையில புண்டை.
ஓமோ அதுக்குள்ள இருந்தா வழியால வந்து நீங்கள் கதைங்கோ.
ஓ ரோலோல் நீர் எப்போ வந்து
அது கூட அப்பா செஞ்சது ராசா.
ஓ நீர் சாவச்சேரியில சாவச்சேரியில வந்து கிடக்க நாங்க வந்து நின்றாங்க உங்களுக்காக.
ஆ, அது சரி, நன்றி.
ஆ ஆனா ஆனா உங்களுக்கு உங்களுக்கு எங்களை படிக்க தெரியாது என்ன?
ஓ என்ன ராசா செய்வீங்க? வட்டி கொத்தி ஏன் செய்வீங்களா இல்லாட்டி?
இல்ல
இல்ல தனிதானே நீ முதல் முதலா
ஓ- ஆமா ஆமா ஆமா. அம்மா அப்பாவுக்கு செஞ்சதை உங்க உங்கண்ட அம்மா அப்பாவுக்கு செஞ்சதை ஏன் ராசா எனக்கு சொல்றீங்க?
எப்படி வசதி எப்படி வசதி எப்படி வசதி?
எங்கட அம்மா அப்பா எங்கட அம்மா அப்பா எங்கட அப்பா இருக்கு படிச்சா கொஞ்சம் எழுப்பும்.
எனக்கு அதுல நம்பிக்கை இல்லைன்றாலும் நாங்க போலீஸ்காரர் கேட்க சொல்லுவோம்.
இல்ல உனக்கு எழும்பா நீ நீ மாறு மாறு ஓட்ட நீ
ஓ, ரெண்டு நம்பர் மாட்டி இருக்கு. எப்படியும் போலீஸ்காரன் அடிச்சு அடிச்சு கேட்பான் யார் பின்னால நின்று. அப்ப சொல்ல வேண்டி இருக்கு மேரார் பின்னால நின்று வரியில கத்தினேன்.
என்னண்டா என்னண்டா அச்சுரா சார், என்னண்டா நீங்கள் உங்க நீர் நீர் வந்து எனக்கு எங்களை ஓக்க போடுறேன் புண்டை இல்ல உம்மண்ட உம்மண்ட கதையை கேட்டு போலீஸ் உங்களை ஓக்க போகுதா புண்டை.
இல்ல ஜோதிச்சு பாக்குறேன் இன்னொரு நாலஞ்சு நாள் கழிச்சு எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பீங்கன்னு.
ஐயோ கமண்ண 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 ஓலோ எல்லா ஓலும் பார்த்து நாங்கள் நீங்கள் ஆசிரியர் வீரமும் நாங்க வந்து நாங்கள் புண்டையல்.
அதை நச்சு பார்க்கத்தான் கொஞ்சம் கவலையா இருக்கு. ஆமா ஆமா. என்னப்பா ஒரு ஆள் ஒரு ஆள் மாட்டேங்கிறானே, பிரச்சனை வரப்போகுது. இப்ப நீங்க இப்ப யாரார் போலீஸ்காரன் அடிக்கிற அடிக்கிறடாம ஒருத்தன் பக்கத்துல இருந்து யாராவது சொல்ல தம்பிட்டோம்.
ஓ இல்ல மாட்டோம் நீர் நீர் மாட்டிடுறாரு. இப்ப நீர் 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 ஒன்று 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 சொல்லும் ஒன்று சொல்லும்.
ஒரு பார்லிமெண்ட் எம்பிக்கு கோல் பண்ணி இப்படி தூசணத்தால மரண அச்சுறுத்தல் விடுக்கிறன்றது எந்த பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரியுமா?
நான் உங்களை கோடி சொல்லி நான் நான் உங்களை வாழ வைப்பேன். அர்ச்சுனா சார் வாழணும். அவர் அவருக்கு யார் இருப்பேன் நான் அவருக்காக குண்டை கட்டி பாய்வன்.
ஓ
அர்ச்சுனா சாருக்கு பிரச்சனை என்ன நான் குண்டை கட்டி பாய்வன்.
பாய் பாய் பாய். எப்படி ரெண்டு மூணு நாள்ல போலீஸ்காரன் காலுக்கு நடுவுல பாய் இருக்கு.
ஏண்டா அவர்தான் அவர்தான்
ஏன்டா வேற மாதிரி ஒரு
ஏண்டா அவர்தான் ஈழ மக்களை காப்பாற்ற போறார்.
ஓ ஓ ஓ எப்படியும் ரெண்டு மூணு நாள்ல ராசா இந்த போன் நம்பர் ரெஜிஸ்டர் பண்றதுக்கா வீட்டுக்கு போலீஸ்காரன் வருவார்.
ஆ ஏன் ரெண்டு மூணு நாள் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு நான் த்ரூ லைன் தன் என் I C number nine one one zero seven two seven double zero V.
Okay,
You can
account number சொல்லு, அக்கவுண்ட் நம்பர்.
பக்கத்துல நிக்கிறாங்கன்னு பேரையும் சொல்லுங்க ராசா.
you can you can you can take that.
முது முதுகெலும்பு இருந்தா முதுகெலும்பு இருந்தா பக்கத்துல இருக்கிறார்கள் நம்பர் பேரையும் சொல்லுங்க. அரை உற வரியில நிக்கிறார்கள், மூடிய நக்கினாக்கள் எல்லாட்ட பேரையும் சொல்லுங்க ராசா.
என்னோட என்ன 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 என்னண்டு
இந்த பக்கத்துல மூடிய நக்கி போட்டு மயங்கி கிடப்பின யாராவது அவன் பேர் எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஓ உங்களை மாதிரி உங்களை மாதிரி. ஓ
சுய பேரை சொல்லுங்க. ஏட்டா போலீஸ்காரன் கேட்க சொல்லத்தானே வேறு.
அவர் அஞ்சு ஆண்ட கொப்பி. ஓ
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
ஓ நீங்க குடிச்சு போட்டு போட்ட அட்டகாசம் தெரியாது எங்களுக்கு.
ஓமா ஓமா.
உங்களுக்கு பார்லிமெண்ட் உங்களை பார்லிமெண்ட் தான் அதிகாரம். வெளியே நேரம் பப்ளிக் தான் சரியோ.
ஐயோ பாவம். இல்ல நான் நினைச்சு பாக்குறேன் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு எப்படி நிப்பீங்க.
கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறுங்கோ, எங்களை கதைக்கு விடுங்கோ. நாங்கள் உங்களை நம்பி நாங்கள் ஒரு டாக்டர் வாரார், ஒரு படிச்ச மனுஷன் பெறுது, அந்த படிச்ச மனுஷன் ஒரு பப்ளிக்கு ஒரு ஹெல்ப் பண்ண செஞ்சுறாங்க.
ஆமா ஆமா. என்ன பாதம் வெறும் வாங்கிட்டு போகிறது வெறும்
ஆனா நாங்க நினைச்சோம் படிச்சவங்க சார் புண்டை என்று இப்படிதான்
எனக்கே திரும்பி வருவாங்க உங்களோட அம்மா அப்பா ஜோசிக்க. பரவாயில்ல சொல்லுங்க.
என்னென்ன டாக்டர், நான் நான் ஒரு ஆர்டிகல் வாய்ச்சேன் நான்.
இல்ல நான் ஜோதிச்சு பாக்குறேன் உங்களோட அம்மா அப்பா அம்மாண்டே தானே இப்ப சொல்றீங்க, அது எப்படி இருக்கு மட்டும் ஜோதிச்சு பாக்குறேன்.
ஓ அப்பா அப்பா நான் நான் எந்த எந்த நான் ஒரு ஒரு அப்பாவுக்கு தான் பிறந்தேன் நான்.
நீ அம்மாக்கு என்னடா செஞ்ச? அட பாவி.
தெரியும் நீர் நீர் நீர்
சரி சரி வா வா, ரெண்டு மூணு நாள் ஓடுங்க தெரிஞ்சாலே போதும் வா.
இங்க நான் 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 ஒரு ஆர்டிகல் வாய்க்கிறேன் டாக்டர், நான் ஒரு ஆர்டிகல் வாய்க்கிறேன். எப்படின்னா இலங்கையில இதுக்கு டாக்டர்ஸ்ல அறுபது நாட்கள் மனநோயாளிகள் உண்டு. நான் நம்புறேன். இப்ப நான் நம்புறேனே,
என்ன வெறி நாளைக்கு தெளியக்கல யாரோட மச்சான் காய்ச்சலான்னு போன தடவே தெரியும்.
ஒரு புண்டையும் இல்ல. நான் நம்ப சேவன் வயசு.
அம்மாக்கு இல்லையோடா அது என்னடா எப்படி சொல்றாய்?
நீ ரெக்கார்ட் பண்ணும், நீ ரெக்கார்ட் பண்ண ஒருக்கா
அம்மாக்கு இல்லையோடா உண்டும்.
ஒரு ரெக்கார்ட். நான் எந்த அம்மா கேட்கனா புண்டை, உனக்கு அம்மானே புண்டை. நீ என்னையே இருக்க வேண்டாம்.
அட நீ அம்மாண்ட எதுக்கால வந்து அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்காய்.
நீ நீ என்ன நீ அம்மா இல்ல செல்லம் இல்லை என்று அங்க தெரியுதா புண்டை?
இல்ல இல்ல வெறி அது வெறி அப்படிதான் பேசுனாலே போலீஸ்காரனோட வந்து அலையது இல்ல.
ஓ நீ நீ ஒருக்கா
ஐயோ சார் மன்னிச்சு கொள்ளுங்க சார், வெறியில காய்ச்சிட்டேன் சார்.
சொல்றா புண்டை பொல் சொல்லு. ஆனா இங்க நான் சொல்றேன், நான் அர்ச்சுனா சாரை பாதுகாப்பேன். அர்ச்சுனா சார் எங்களுக்கு தேவை. ஏனண்டா அவர் இருக்கும் வரைக்கும் தான் இந்த கல்லுட்ட தெரியும். இந்த கல்லறை பாதுகாக்கணும்.
கடம்பரி கடம்பரி இன்னைக்கு மூடியோட சேர்த்து அடிச்சிருக்கிறீங்க கதைப்போம்.
இல்ல இல்ல ஏனண்டா அப்ப என்னண்டா அர்ச்சுனா சார் நீங்க
நீங்கள் நித்திர போட தம்பி, நித்திர தெரிய தெளியக்குள்ள திருப்பி பாருங்க.
இல்ல இல்ல டாக்டர் டாக்டர்
ஆரோட காய்ச்சிட்டு இருக்கேன். நன்றி. ஹலோ ஹலோ,
ஓ, என்ன நம்பரை போடுறீங்க, என் பேரையும் போடுங்க.
என்ன பேர் ராசா?
சிவரூபன் லைந்தன்.
லைன் தானா? சரி ஓகே, சந்தோஷம். போட்டு ஓ அட்ரஸ் முறையா சொல்றீங்களே,
அட்ரஸ் சொல்லு. அட்ரஸ் ஏழாலை மேற்கு ஏழாலை
அப்படி போட்டா வரையில அது உங்களோட வீட்டு நம்பர் ஒன்றும் இல்லையா?
தம்பு தம்போத்த ஏழாமை ஏழாலை.
தம்புவத்தையில வந்து போலீஸ்காரன் தேடில, அது போலீஸ்காரன் பாவம் நினைக்கிறேன்.
ஓ தெரியும் தெரியும், லைன் தான் தெரியும், எல்லாம் தெரியும். ஓ
லைன் தானே எல்லாருக்கும் தெரியாது. எனக்கு உங்களோட அம்மா அப்பாக்கு உங்களை தெரியுமா தெரியாது? வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க.
இல்லை, வீட்டு அட்ரஸ் தம்போத்த ஏழாமை ஏழாலை. என் I C number nine one one zero seven two seven double zero V.
ah okay, Ah right. எங்க ராசா ஒளிய போறீங்க? அதையும் சொன்னீங்கன்னா நல்லா.
இல்லை, நான் ஒளி
ஒளியிற இடத்தையும்
நான் ஒளிய மாட்டேன், நான் ஒளிய மாட்டேன்.
விளங்கையில இப்ப உங்களோட அம்மா பற்றி சொன்னீங்க கேட்கல.
நீங்க சொன்னீங்க அம்மா பற்றி. நான் சொல்றேன் என்னண்டா, என் பெயர் சிவன் லைந்தன், சிவரூபன் லைந்தன்.
ஓ என்ன லைன் தானே இப்போ? ஆ ரைட், இப்போ கொஞ்சம் வெளியே தெரிஞ்சிட்டு போட பேர் அப்பாண்ட பேர்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க சொல்லுங்க.
ஓ, அம்மான பேர் கலாநிதி.
என்ன கனநாயம் அப்பா? வேற என் கனநாயமா இல்லாட்டு?
இல்ல கலாநிதி.
ஆ கேட்கல
இல்ல ராமநாதன் கருணாநிதி.
அப்பா அங்க வரையிலே ராசா.
இல்ல இல்ல, அங்க வந்தவர், விழானுக்கு வந்தவர்.
அதானே பாத்துறீங்க கூட கொம்ப அழுங்கா இருந்திருக்காரு.
அடே
வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு?
என்னடாப்பா வெறும் நித்ரா பைத்தியம் போடு. ஹலோ,
சார், என்ன நீங்கள் ஃபேஸுக்குள்ள அந்த நம்பரை மட்டும் போடுறீங்க, எங்கட பேரை ஏன் போடுங்க.
இல்ல படத்தோட போயிடுவாங்க போலீஸ்காரர். கொஞ்சம் இருங்க வேண்டாம், ஏன் அவசரப்படுறீங்க?
ஓ சிவர் லைன் தான் ஏழாளமேக்கு ஏழாளை தம்புவத்தை.
ஓ சிவரூபன் தான் சிவரா உங்களுக்கு உங்க நீங்க சிவரூபன் ரைதன் தானா சிவரா?
ஓ சிவருவன் என் அப்பா சிவருவன், எனக்கு அப்பா தெரியும்.
அப்படியே
ஓ எனக்கு அப்பா, எனக்கு அவன் அம்மா அப்பா காட்டினவர்.
அப்படி காட்டியே தெரியும் உங்களுக்கு.
ஓ அப்பா என்னன்னு தெரியா, நான் பிடிக்க தெரியா எனக்கு.
ஆ, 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 ஆ.
உங்களோட அம்மா உங்களோட அப்பா காட்டி தெரியாதானே எங்களுக்கு யாருண்டு?
இல்ல இல்ல எங்களுக்கு வ- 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 இப்ப அப்போ ஆளை பார்த்தாலே தெரியும் பிராமணாண்ட படிக்கணும்.
ஆ இல்ல இல்ல அப்ப போய் சொல்லாங்க.
ஆமா பாருங்க வெறும்
என்னண்டா என்னண்டா அர்ச்சனா சார், நான் பிறக்க எனக்கு நான் சின்ன அப்படின்னு தானே ஐயா கத்திருப்பேன்.
ஆமா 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 சொல்லுங்க நீங்க. ஆஹா ஆ.
ஆனா வளர்ந்த அப்புறம் தெரியும் அப்பா வேற ரெண்டு. ஆனா எனக்கு அம்மா என் அப்பா வழியா காட்டினவர்.
ஓ நீங்க கதைச்சு ஓ நீங்க கதைச்சு தேவையில்லாம த்ரெட் பண்ணி கொண்டிருக்கிற ஆறுன்னு தெரிஞ்சா நல்லம் சந்தோஷம்.
நான் நீர் நீர் யாரா இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆஹா ஆ. ஆமா ஆமா. வேற என்ன ராசா வரி முடிய கொ- மோத கழுவி போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு செருப்பும் ஒரு செருப்பும் ஒரு டவலும் ஒரு உடுப்பும் எடுத்து வைங்க. வேற ஒண்ணும் கொண்டு போக விட மாட்டான்.
இல்ல எனக்கு ஜட்டி, நான் ஜட்டியும் போடுவேன் நான் அடிக்கடி.
அவ- போடுற நீங்க நீங்க
போடா உண்ட.
ஏன்டா அப்ப அப்பாவோட பேரை சொல்ற? கொப்பர் எங்க ஒளிஞ்சிருக்காருன்னு கேட்டேன் கேட்டேன் நான் அப்ப அவனு உன் கொப்பர் எங்க ஒளிஞ்சிருக்கிறாருன்னு கேட்டேன் நான் உன்னை. டேய் உன் அப்பர் எங்க ஒளிஞ்சிருக்கிறாருன்னு கேட்டனாடா பரதேசி.
ஓ என்னண்டா அர்ச்சனா சார், நீங்க ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்
ஆமாம் சொல்லுங்க. இல்ல இல்ல நான் ஒரு டாக்டர் ராசா.
டாக்டரே.
ஆமா ஆமா.
அப்ப நீங்கள்
என்னடா விட்டு விட்டு வர்றதுங்க? கிட கிணத்துக்கு கிடாங்களே இருந்து காய்ச்சி வந்துருக்கீங்களா? இல்ல
நான் எந்த வாங்கிக்கிறேன், நான் எந்த போன்ல அவனை வாங்கிக்கிறேன், எனக்கு பயம் இல்லை.
இப்படி கிணறுகளை கண்டு
சரி, நான் உங்களை மா உங்களை மா நாங்கள் அந்த விரட்டி ஓடுறாங்க இல்லை.
யார விரட்டினா? நான் யார விரட்டினானா? இல்ல
நீங்க சொன்னீங்க நான் உங்களை அச்சு, நான் சொன்னேன் அச்சுவாசம் உங்களுக்கு தேவை, அவருக்கு அவரை பாதுகாக்கணும்.
ஓகே.
நான் அவருக்கு இப்போ பொடி கடை விரட்டி
ஆமா ஆமா. நாங்கெல்லாம் நாய் பூனை எல்லாம் பொடிக்காட வச்சிருக்க தயாரா இல்லை.
நான் அச்சுவா அச்சு அச்சுவாசத்துக்கு ஆகுதுண்டா.
ஆமா.
ஆனா எந்த ஒரு படியில கொண்டு பா- காப்பாற்றுவேன். எனக்கு தேவை ஆள்.
விளங்கல விளங்கல கேட்கல கேட்கல.
நான் இந்த அச்சுவாசத்துக்கு ஒரு பிரச்சனைண்டா அவருக்காக இந்த நண்பர்களையும் கொண்டு பாதுகாப்பு.
ஆமா ஆமா. இந்த ஜோஜ பாக்குற இந்த வெறி முறிய அந்த கையில ஒரு இதோட செருப்பும் இல்லாம நீங்கள்
இல்ல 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 எங்களுக்கு வரிய வரையில நாங்க அப்படித்தான். நாங்கள் கொஞ்சம் குடிக்க குடிச்சிருந்தா நான் தூசம் கழிப்பேன். அவனுக்கு காய்ச்சல் இல்லையே.
நீங்களே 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 சில இடங்கள்ல வழியில காய்ச்சிக்கிறீங்க.
ஓகே.
நீங்களே குடிச்சு போட்டு பேக்கேஜ் போட்டுங்க உதவி.
அடே உங்களை மாதிரி குடியாடுறாடா நாங்கள்.
அப்ப சார் நீங்க எப்ப எப்படி குடிப்பீங்க சார்?
வீட்டை வாங்கணும் ஒரு நாளைக்கு.
எப்ப நான் நான் மாறு ரெடி சார். நானும் கூட நாங்க உங்களோட நானும் கூட
ஒரு வந்து கூப்பிடுவாங்கடா போலீஸ்காரர், ஏன் அவசரப்படுறீங்க?
ஏன் போலீஸ்காரன் கூட்டினா கூட குடிக்க விடுவோம் இல்லையே?
ஆ இல்ல கொஞ்சம் தெரியவாடாப்பா, கொண்டே வச்சு குடிக்க தராங்களா கொஞ்சம் தராங்களான்னு தெரியும்.
ஆ ஓ என்ன போலீஸ் என்ன பயம் போலீஸுக்கு?
சரி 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 பை வெளியில எடுத்து கரெக்டா பை.
சார் நீங்க எப்போ வந்தீங்க எஸ்எல்லுக்கு சார்?
இது வந்து லஜி என்று சொல்லவருடைய உரையாடல். ஸோ இதை நீங்கள் பார்த்தா பிறகும் இதே கட்சிகளுக்கு, தமிழரசு கட்சிகள் உங்களுக்கு மாகாண சபையில் இந்த தமிழ் கட்சிகள் மாகாண சபையில் எப்பயாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வருமான்னு நீங்கள் என்னிட கேட்பீங்களாக இருந்தால், இந்த மாகாண சபை இவர்களால் ஆளப்பட்டு வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி வரும் என்று நீங்கள் எதிர்ப்பி எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால், இனிமேலும் இந்த சைக்கிள் சங்கு இந்த வீட்டு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு போடுவீர்களாக இருந்தால், நான் நினைக்கிறேன் உங்களை கடவுளால் மட்டுமில்லை, அதற்கு மேலேயும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. சற்று சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ இன்னும் கிளைமாக்ஸாக போகும், அது வரைக்கும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வடக்கு மாகாண சபை.
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே.
அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு, என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு புலி உறங்குமிடம், தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.